மகா பெரியவா சரணம். வானொலி நிருபர் ஒருவர் 1950களில் காஞ்சி பெரியவரான சந்திரசேகர் சரஸ்வதி சுவாமிகளை பேட்டியெடுத்தார். அப்போது அதனை டேப் ரெக்கார்டரில் பதிவு செய்து கொண்டிருந்தார். இதனை பார்த்த காஞ்சி பெரியவர் அந்த நிருபரிடம், மிகவும் பழமையான முதன் முதலில் தோன்றிய வாய்ஸ் ரெக்கார்டர் எது தெரியுமா என்று கேட்டார். நிருபருக்கு பதில் தெரியவில்லை. இப்போது காஞ்சி பெரியவர் மற்றொரு கேள்வியை கேட்டார். விஷ்ணு சஹஸ்ரநாமம் நமக்கு எப்படி கிடைத்தது? அதற்கு அந்த நிருபர், குருஷேத்திர போரில் அம்பு படுக்கையில் கிடந்த பீஷ்மரால் விஷ்ணுவின் 1000 திருநாமங்களும் நமக்கு கிடைத்தது என்றார். காஞ்சி பெரியவர் மீண்டும் ஒரு கேள்வியை முன்வைத்தார். நீங்கள் சொன்னது சரிதான், ஆனால் குருஷேத்திரத்தில் அனைவரும் பீஷ்மர் சொன்ன விஷ்ணு சஹஸ்ரநாமத்தை பக்தியோடு கேட்டுக்கொண்டிருந்த போது அதனை குறிப்பெடுத்தோ எழுதி கொண்டதோ யார் என்று கேட்டார். இந்த கேள்விக்கு நிருபரிடம் பதில் இல்லை. அதற்கான பதிலை காஞ்சி பெரியவரே சொல்லத் தொடங்கினார். பீஷ்மர் ஸ்ரீ கிருஷ்ணரின் புகழையும் பெருமைகளையும் விஷ்ணு சஹஸ்ரநாமத்தால் விளக்கி கொண்டிருந்த போது பஞ்சபாண்டவர்கள், ஸ்ரீ கிருஷ்ணர், வியாசரும் உட்பட அனைவரும் வேறு எந்த நினைப்பும் இன்றி அவரையே உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருந்தனர். பிதாமகர் பீஷ்மர் 1000 நாமங்களையும் சொல்லி முடித்த பின்புதான் அனைவரும் விழிப்படைந்தனர். முதலில் யுதிஷ்டிரர் பேசினார். பிதாமகர் ஸ்ரீ வாசுதேவரின் ஒப்பற்ற பெருமை வாய்ந்த 1000 புனித நாமாக்களை சொன்னார். அவற்றை கேட்பதில் கவனமாக இருந்த நாம் அனைவரும் அவற்றை குறிப்பெடுக்கவோ எழுதி கொள்ளவோ தவறிவிட்டோம். அதனால் தற்போது நாம் அந்த அற்புதமான விஷயத்தை இழந்து நிற்கிறோம் என்றார். அப்போதுதான் அனைவரும் எப்படிப்பட்ட தவறு நேர்ந்து விட்டதென்று உணர்ந்து திகைத்தனர். பிறகு யுதிஷ்டிரர் ஸ்ரீ கிருஷ்ணரிடம் 1000 புனித நாமாக்களை மீட்டுத்தர தாங்களாவது உதவக்கூடாதா என்று கேட்டார். ஸ்ரீ கிருஷ்ணர் வழக்கம் போல், என்னால் மட்டும் என்ன செய்ய முடியும்? உங்கள் எல்லாரையும் போல நானும் ஆச்சாரியர் பீஷ்மரை தானே பார்த்து கொண்டிருந்தேன் என்றார். அனைவரும் சேர்ந்து ஸ்ரீகிருஷ்ணரிடம், ஹே வாசுதேவா, நீ அனைத்தும் அறிந்தவர். உம்மால் இயலாததென்பது எதுவுமே இல்லை. தாங்கள் தயை கூர்ந்து எங்களுக்கு உதவ வேண்டும். அந்த ஒப்புயர்வற்ற பெருமை வாய்ந்த பரந்தாமனின் 1000 புனித நாமாக்களை மீட்டுத்தர வேண்டும். அது தங்களால் மட்டுமே முடியும் என்று வேண்டினர். அதற்கு ஸ்ரீ கிருஷ்ணர், இதனை செய்ய முடிந்த ஒருவர் உங்களுக்குள்ளேயே இருக்கின்றார் என்றார். எவருக்கும் ஒன்றும் புரியவில்லை. கிருஷ்ணன் தொடர்ந்தார். சகாதேவன் அதனை மீட்டு சொல்ல வியாசர் எழுதுவார் என்றார். அனைவரும் சகாதேவனால் எப்படி சஹஸ்ரநாமத்தை மீட்க முடியும் என்பதை அறிய ஆவலாக இருந்தனர். அதை புரிந்து கொண்ட கிருஷ்ணர் மேலும் கூறினார், உங்கள் அனைவரில் சகாதேவன் மட்டுமே சுத்த ஸ்படிக மாலை அணிந்திருக்கிறான். அமைதியான சூழ்நிலையில் எழும் சப்தங்களை கிரகித்து கொள்ளும் குணம் ஸ்படிகத்திற்கு உண்டு.
ஸ்வதம்பரராகவும் ஸ்படிகமாகவும் இருக்கும். சிவபெருமானை தியானித்து அந்த சப்தங்களை மீட்க முடியும். அதன்படி சகாதேவன் சிவபெருமானை பிரார்த்தனை செய்து தியானித்து ஸ்படிகம் உள்வாங்கியுள்ள சகஸ்ரநாமத்தை சப்த அலைகளாக மாற்ற அதனை வியாசர் எழுதி கொள்வார் என்றார். இதையடுத்து சகாதேவனும் வியாசரும் பீஷ்மர் சகஸ்ரநாமம் சொல்லி அதே இடத்தில் அமர்ந்தனர். சகாதேவன் சிவபெருமானை பிரார்த்தித்து தியானம் செய்து சகஸ்ரநாமத்தை மீட்கத் தொடங்கினான். இப்படிதான் நமக்கு விஷ்ணுவின் சகஸ்ரநாமம் கிடைத்தது. எனவே ஸ்படிகம்தான் இந்த உலகின் முதல் வாய்ஸ் ரெக்கார்டர் என்று முடித்தார் காஞ்சி மகா பெரியவா. மகா பெரியவா சரணம். Subscribe செய்யாதவர்கள் Subscribe செய்யவும், மற்றவர்களுக்கும் பகிரவும். நன்றி.